அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் ஏற்பட போகும் அதிசயம். 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை துலாம் ராசினியர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் சிம்மத்தில் கேதுவும் கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுகிறாருங்க. இதனால் சுபகாரிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. தொழில் சிறப்பாக நடக்குங்க. வணிகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வீடு வாசல், கல்வியில் முன்னேற்றம் முதலிய அம்சங்கள் சிறப்பாக இருக்குங்க. எடுத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்க இருக்கு. அரசு வேலைக்காக முயற்சித்து வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே அதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு லாபம் வருங்க. ராசியில் செவ்வாய் புதனோடு அமர்ந்திருப்பதால கலைஞர்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. ராசியில் செவ்வாய் புதனோடு அமர்ந்திருப்பதால் அண்ணன் தம்பி உறவு முறைகள் சுமூகமாகுங்க. பழைய நகைகளை போட்டுவிட்டு புதிய நகைகளை வாங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். கூடுமான வரைக்கும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நகைகளை மாற்றுவதில் இருங்க. கூடுமான வரைக்கும் நகைகளை மாற்றும் முயற்சியை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணத்தை பொறுத்த வரைக்கும் 12இல் சூரியன் இருப்பதால் அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. 5ஆம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக கவனம் தேவைங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு போகிறார்கள், வருகிறார்கள் என்பதை கவனிப்பது அவசியங்க. ராகு சனி இணைந்திருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இவற்றில் அலட்சியம் வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல எந்த மாதிரியான முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு வருகிறது. 10இல் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்பது நியதி. அதற்காக பயப்பட வேண்டியதில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. சகாயஸ்தானாதிபதியான அவர் உச்சம் பெறும்போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுங்க. மதிப்பில் மரியாதையும் உயர இருக்கு. ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து எப்போதும் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. குறிப்பா கொடுக்கல் வாங்கல் சரளமாக அமையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சுப காரியங்கள் இப்போது படிப்படியாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தாய் வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் வராவிட்டாலும் வந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையுங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட்டு தனி இயங்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அந்த எண்ணம் ஈடேற இருக்கு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல்கள் குறைத்துக் கொள்ளுங்க. 5ஆம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் அவசியங்க. செவ்வாய் சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டுமில்லாமல் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் விரயஸ்தானத்தில் புதன் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் கூடுதலாக இருக்கும். அதிக பயணங்களால் அலைச்சலும் மன அமைதியும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது.
நேரம் இதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்றாலும் அதுவரை மனக்குழப்பம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாம். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிநாதன் வலிமை இழக்கும் நேரம் எல்லா வகையிலும் கவனம். உங்கள் ராசிநாதன் வலிமை இழக்கும் இந்த நேரம் எல்லா வகையிலும் கவனமாக செயல்பட வேண்டுங்க. மனக்லேசம் தரும் தகவல்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்குங்க. உடலில் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவு உண்டுங்க. பெண்வழி பிரச்சனைகள் அலைமோதும். பிறருக்கு பண பொறுப்பு சொல்வதன் மூலம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் கெடுபிடி ஆளா நேரிடுங்க. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது சற்று அரிதுதாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல துலாம் ராசியில் புதன் பெயர்ச்சியாகி சஞ்சரிக்க இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது சில நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்கு. குறிப்பாக தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சில சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்வை முன்னின்று நடத்தி கொடுக்க இருக்கீங்க. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்குங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்றுக்கொள்ளும் விதம் அமையுங்க. பிள்ளைகளுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சி பலன் தரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி காலகட்டம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சுகஸ்தானாதிபதியானவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் நலன்ல தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட இருக்கு. பிள்ளைகளின் வழியில் மனக்கவலையும் விரயங்களும் ஏற்படுங்க. அதே போல் பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அதிகரிக்க இருக்கு. இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு அருகாமையுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.